நுகேகொடையில் நடைபெறும் கூட்டு எதிர்க்கட்சி பேரணிக்காக தயார் செய்யப்பட்டிருந்த ஒலிபெருக்கிகள் தற்போது நடைபெற்று வரும் காப்போத உயர்தர பரீட்சைகளை காரணம் காட்டி அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கத்துக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச தலைமையில் நுகேகொடையில் இன்று நடைபெறவுள்ள பேரணியில் பாரிய சத்தத்துடன் இயங்கிய ஒலிபெருக்கிகள் போலீசாரால் அகற்றப்பட்டுள்ளது. மெரிகான போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கில் இன்று பிற்பகல் நடைபெறவிருக்கும் பொது பேரணியில் ஒலிபெருக்கி அமைப்புகளை பயன்படுத்துவது தொடர்பாக போலீசார் சிறப்பு நிபந்தனைகளை விதித்துள்ளனர். போலீஸ் அறிக்கையின்படி பேரணி ஏற்பாட்டாளர்கள் நிகழ்வுக்கு ஒலிபெருக்கி கருவிகளை பயன்படுத்த மெரிகான போலீசாரிடம் அனுமதி கோரியிருந்தனர். எனினும் பல காப்போது உயர்தர பரீட்சை மையங்கள் பேரணி நடைபெறும் இடத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ளதாகவும் அதிக ஒலி எழுப்பும் ஒலி அமைப்புகளை பயன்படுத்துவது நடந்து கொண்டிருக்கும் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இன்று காலை எட்டு முப்பது மணி முதல் பதினொன்று நாற்பது மணி வரையிலும் மீண்டும் பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் உயர்தர பரீட்சைகள் நடத்தப்படுவதாகவும் பரீட்சை செயல்முறையில் குறுக்கிடக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையும் பரீட்சார்த்திகளை எதிர்மறையாக பாதிக்கும் என்றும் போலீசார் அறிவித்துள்ளனர். அதே நேரம் பேரணி நடைபெறும் இடங்களுக்குள் மட்டுமே ஒலி அமைப்புகளை பயன்படுத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கூறிய போலீசார் அனைத்து உரிம நிபந்தனைகளும் அவசியம் பின்பற்ற வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். நுகேகொடைக்கு செல்லும் அனைத்து சாலைகளின் இருபுறமும் உள்ள மரங்களில் புட்கள் தொங்கிக் கொண்டுள்ளதாக புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தியின் புத்தள மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் என்பவரால் நாடாளுமன்ற உணவகத்தில் வைத்து தமக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா இன்று தெரிவித்துள்ளார். எனினும் கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தேசிய மக்கள் சக்தியின் புத்தள மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபைசல் நிராகரித்துள்ளார். புத்தள மாவட்டத்தில் உள்ள ஒரு பிரச்சினை தொடர்பில் தான் இன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியதாகவும் அது குறித்து முகமது ஃபைசல் ஆத்திரமடைந்து இவ்வாறு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் இது தொடர்பில் முறையான விசாரணையை நடத்துமாறும் இராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டை நிராகரித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபைசல், மக்களுக்கு நன்மை செய்வதற்காகவே நான் நாடாளுமன்றம் வந்துள்ளேன். அந்த வகையில் புத்தளம் வைத்தியசாலையை தரம் உயர்த்தி தருமாறு ஜனாதிபதியிடம் கேட்டுள்ளோம். இதனை செய்து தருவதாக அமைச்சரும் ஜனாதிபதியும் குறிப்பிட்டுள்ளனர். எனவே பெயர் பலகை வைக்குமாறு நாம் கோரியதாக கூறும் விடயம் தவறு. அர்ச்சுனா இங்கு பொய் கூறுகிறார். எவரையும் நாம் பயமுறுத்தவில்லை. உயர்ந்த சபையை தவறாக வழிநடத்தக்கூடாது. நபர்களை தனிப்பட்ட ரீதியில் தாக்க முற்படக்கூடாது எனவும் ஃபைசல் எம்பி கூறியுள்ளார்.
பேரணி நடக்கும்போது மழை பெய்ய வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் தற்போதைய பிரார்த்தனை என முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நுகேகொடை பேரணி குறித்து ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் பொய் வாக்குறுதிகளை நம்பி ஏமாந்த அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்துள்ளனர். இன்று அவர்களில் எத்தனை பேர் உண்மையை புரிந்து கொண்டுள்ளார்கள் என தெரிய வரும். எவ்வாறாயினும் அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்று ஒரு வருடத்துக்குள் மக்கள் உண்மையை புரிந்து கொண்டமையை எண்ணி நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது அரசாங்க தரப்பினர் வானத்தை பார்த்து மழை வர வேண்டும் என பிரார்த்தனை செய்வதை தாண்டி அவர்களுக்கு வேறு வழியில்லை என அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.